பூரினாவே குழந்தைங்க ரொம்ப குஷி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு அரை கிலோ அளவுக்கு வேக வச்சிடுறேன். அது வேகிற வரைக்கும் நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு பதிலாக பாதி மைதா மாவும் பாதி கோதுமை மாவும் எடுத்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவு கோதுமை மாவு, தேவைக்கு உப்பு போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி தெளித்து தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. பூரி உப்பி வரத்துக்கு மெயின் ரீசனே வந்து நல்லா நம்ம மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். அப்போ தான் நல்லா உப்பெல்லாம் வரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மாவு பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணுறதால பூரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. இது ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஊறிட்டு இருக்கட்டும் இந்த மாவு. அது வரைக்கும் நம்ம மசாலா செஞ்சிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துடுச்சு. இதை கொஞ்சமாக ஆற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் வந்து ஒரு கேப்சிகம் சின்ன சைஸ் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கேப்சிகம் வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட சேர்த்து செய்கிறதால டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக இருக்கும் நம்ம பூரிக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ செய்கிறத பார்க்கலாம். அடுப்பை வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டேன். 2 கரண்டி நான் வச்சுருக்கிற கண்டெய்னரில் 2 கரண்டி எண்ணெய் போட்டுக்கிட்டேன். சூடான உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, நான் போடலை இன்றைக்கி. பாருங்கள், இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கொஞ்சமாக சின்ன துண்டு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதிலே கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா வந்து பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க, நிறைய காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால். இல்லைன்னா இந்த மாதிரி முழு பச்சை மிளகா நடுவில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவும் வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வேகணும், ரொம்ப ப்ரௌனாலாம் வேக வைக்காதீங்க. பாருங்கள், இதுக்கு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் போடலை. உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா பச்சை மிளகா கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ஒரே ஒரு சின்ன தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நல்லா வறுபடட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கேப்சிகம் போட்டு உருளைக்கிழங்கு மசாலாவில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து கையிலேயே நல்லா மசிச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக மசிய வேண்டாம், கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் மைய இது பண்ணிக்கோங்க. நல்லா கையிலேயே உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதுவும் போட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குலாம் மிக்ஸ் ஆகணும் இல்லையா, காரம்லாம், அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மசாலுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, உங்களுக்கு தண்ணியாக மசால் வேணுன்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணுன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு செக் பண்ணால் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ இது வெந்துட்டு இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அது வரைக்கும் பாருங்கள், பூரிக்கு மாவு வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக காஞ்ச மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக காஞ்ச மாவு போட்டு பிசைஞ்சிட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை ஷேப்பு ஒரே ஈவனாக வேணும்னா நீட்டமாக தேய்ச்சிட்டு கூட நீங்கள் கத்தியில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கையிலேயே சின்ன சின்ன பீஸாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கிட்டேன். பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு. இதை கொஞ்சமாக காஞ்ச மாவு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து கொஞ்ச நேரத்துலேயே பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இது நம்ம தேய்க்கிறதுக்குள்ளே அடுப்பில் வந்து ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. ரொம்ப மெலிசாக தேய்க்காதீங்க, பூரி உப்பி வராது. கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக தேய்ச்சிட்டிங்கன்னா பூரி வந்து ரப்பர் மாதிரி வரும். ரொம்ப மெலிசாக தேய்ச்சிங்கன்னா உப்பெல்லாம் வராது. அதனால் கொஞ்சம் மீடியமாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தேய்ச்சிட்டேன். இதே மாதிரி வந்து நான் பிளேட்டில் கொஞ்சமாக தேய்ச்சி வச்சுட்டு அப்புறம் நான் பொரித்து காமிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு 5 பூரி தேய்ச்சிருக்கேன். இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன் சொன்னேன் இல்லையா, சூடாகிட்டுருக்கு. இது கொஞ்சம் சூடாகட்டும். பாருங்கள், இப்போ சூடாகிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு சைடும் வந்து கோல்டன் ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. அது பூரி வந்து நல்லா கொஞ்சம் உப்பி வரும். இந்த கரண்டிலே எண்ணெய் எடுத்து எடுத்து மேலே தெளித்து விடுங்க, நல்லா உப்பலாக வரும். அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் போட போட நல்லா பொங்கி வருது. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு பூரி, இன்னொரு சைடும் வந்து நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான பூரி. எல்லா சைடும் எண்ணெய் படுற மாதிரி கொஞ்சம் அழுத்தி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பூரி ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். அடுத்த பூரி போட்டுக்கலாம். பாருங்கள் விவர்ஸ், அடுத்த பூரியும் அதே மாதிரி நான் பொரித்து எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி உப்பி வருது பாருங்கள்.
பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பூரியும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா பூரியும் பொரித்து எடுத்துட்டேன். நான் தேய்ச்ச 5 பூரியும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மசாலா எப்படி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேப்சிகம் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் கேப்சிகம் போட்டு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் இருக்கிற அதே டேஸ்ட்டோட ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் பூரி பிச்சியும் காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.